ஆண்டவர் இரட்சகருமாகிய Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இதில் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது இயேசு பன்னிருவரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களா என்றார். எப்பொழுது? எழுபது பேர் Jesus வின் சீஷர்கள் இருக்கிறார்கள். Jesus வின் உபதேசத்தை கேட்கிறார்கள், கூடவே போகிறார்கள், ஊழியத்தை பார்க்கிறார்கள். ஆனால் Jesus வின் உபதேசம் வித்தியாசமாக இருக்கிறது. தீர்க்கதரிசிகளும் மகா தீர்க்கதரிசி என்று அவர்களை சொல்லுகிறார்கள். அதிகாரமுடைய வார்த்தைகள் எல்லாவற்றையும் பார்க்கும்போது அதோடு மட்டுமல்ல, அவர் பாதை சிலுவை பாதையாக இருக்கிறது. மரணத்தை குறித்து பேசுகிறார், படப்போகிற பாடுகளை குறித்து பேசுகிறார். எல்லாவற்றையும் சரியாக நியாயமாய் பேசுகிறபடியினாலே இம்மைக்குரியவங்களை தேடுகிறவர்கள் அவரோடு கூட பின்தொடர முடியவில்லை. இதனால் என்ன, பின்வாங்கி போய்விடுகிறார்கள். இது கடின உபதேசம், எப்படி கை கொள்ள முடியும் என்று. ஆனால் அந்த பனிரெண்டு சீஷர்கள் இருக்கும் பொழுதுதான் இயேசு கேட்கிறார், அவர்கள் எல்லாம் போய்விட்டார்கள், நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களா? அவர்களை பார்த்து இயேசு ஒன்னும் கெஞ்சவில்லை, நீங்களும் போயிடாதுங்கப்பா, வச்சிடாதுங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஆனால் அவர்கள் சொல்லுகிறார், நாங்கள் எப்படி போவோம், நாங்கள் எப்படி ஜீவனுள்ள வார்த்தைகள் எல்லாம் உம்மிடத்தில் அல்லவா உண்டு, நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அல்லவான்னு சொல்லி இயேசுவை பின்பற்றுகிறார்கள். அதிலும் பின்பு ஒருவன் காட்டி கொடுத்து விட்டான், அவருடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. மற்ற பதினொன்று பேரும் கடைசி வரை ஆண்டவருக்காக நின்று ஜீவனை கொடுப்பதை நாம் சரித்திரம் மூலமாக அறிந்து கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கை சற்று யோசிப்போம். Jesus வினுடைய பாதை கல்வாரி பாதை தான். அதான் இயேசுவை சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினம் என்னை பின்பற்ற சொல்லுகிறார். அப்படிப்பட்ட பாடுகளை அனுபவிக்க யாருமே விரும்புவதில்லையே. சுகபோகமான வாழ்க்கையை தேடுகிற சமுதாயம் அந்த சமுதாயம் மாறிடுச்சுது. எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது, நஷ்டம் வரக்கூடாது, கவலை வரக்கூடாது, மன பாரங்கள் இருக்கக்கூடாது, ஃப்ரீயா என்ஜாய் பண்ணணுங்கிற அந்த மனநிலைக்குள்ள இன்னைக்கு வந்ததினால்தான் எதையும் ஏற்றுக்கொள்ள மனம் மறுக்கிறது, சகிப்புத்தன்மை இழந்து தவிக்கிறது. கடைசியிலே வாழ்க்கையை குறுக்கு வழியிலே முடித்துக் கொள்ளும்படியாக கூட்டங்கள் இன்னைக்கு புறப்பட்டு போகிறது. நாம் அப்படி அல்ல. பாடுகள், கஷ்டங்கள் உண்டு, நஷ்டங்கள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, பலவீனங்கள் உண்டு. அவையில் மத்தியிலும் ஆண்டவரை சார்ந்தவரை பின்பற்றும் பொழுது நாம் உருவாக்கப்படுகிறோம். ஒரு நாள் எல்லாவற்றையும் நமக்கு ஜெயமாய் மாற்றிக் கொடுத்து மறுமைக்குரிய வாழ்க்கை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். இயேசுவின் பிரசங்கம் இம்மைக்குரியதாக இல்லை, மறுமை குறித்து பேசினார். அதற்கு நாம் அந்த ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பேசினார். நம்முடைய வாழ்க்கை சற்று யோசித்து பார்ப்போம். இந்த உலகத்தின் காரியங்கள், போராட்டங்கள் தான், பாடுகள் தான். இயேசு அதை தான் சொல்லியிருக்கிறார். அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையா? ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நம்ம இயேசுவை பின்பற்றவில்லை என்றுதான் அர்த்தம். ஒரு பெரிய தொழிலதிபர், ஏராளமானவர் வேலை செய்கிறார்கள். அவரும் வயதாகிவிட்டது. தொழில கொஞ்சம் ஆங்காங்கே ஸ்ட்ரகிள் இருக்க ஆரம்பித்து அந்த கம்பெனி நஷ்டத்தை நோக்கி ஓட ஆரம்பித்தது. தொழிலாளர்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சா, எப்படி இந்த ஆளை நம்பி இங்கே உட்கார்ந்துட்டு இருந்தா இனி நம்ம எதிர்காலம் கஷ்டம்தான் சொல்லி புலம்ப ஆரம்பித்தார்கள். இதை அறிந்த அந்த தொழிலதிபர் ஒரு நாள் அவர்களை கூப்பிட்டு, உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுகிறது நீங்கள் எடுத்து புறப்பட்டு போய்விடலாம், உங்கள் இஷ்டம், நான் யாரையும் கட்டாயப்படுத்தி இங்கே உட்கார வைக்கவில்லை சொல்லும் பொழுது, இதுதான் சமயம் என்று சொல்லி அதில் விலையுயர்ந்த எல்லாவற்றையும் அங்கு வேலை செய்தவர்கள்லாம் கிடைச்சது லாபம்னு அள்ளிட்டு போகிறதுக்காக ஓடி போய் உள்ள தங்கள் காரியத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு ஏழ்மையான தொழிலாளி மட்டும் போகாம அவர்கிட்டே நின்றுட்டு இருக்கிறா. இப்ப நீ அப்பா நிக்கிறா, என்கிட்ட தான் ஒண்ணுமே இல்லையே, என்னை நம்பி உனக்கு என்ன ஆக போகிறது, உனக்கு வேண்டியதை நீ எடுத்து விட்டு போய்விடலாம், எனக்கும் வயதாகி விட்டது. அந்த ஏழை தொழிலாளி சொன்னான், எப்படி எஜமான் உண்மை விட்டு போக முடியும்? எத்தனை ஆண்டுகள் நீங்க நடத்தின அந்த கம்பெனி தான் எனக்கு ஆகாரத்தை கொடுத்தது, வாழ்வை கொடுத்தது, வசதிகளை கொடுத்தது. உம்மை விட்டு பிரிந்து போக எனக்கு மனசு இல்லை, அந்த பொருட்கள்லாம் எனக்கு தேவையில்லை, நீங்க எங்க இருக்கீங்களோ உங்களுக்கு இன்னும் தொடர்ந்து நான் பணி செய்ய பணிவிடை செய்ய விரும்புறேன்னு சொன்னதும் அந்த தொழிலதிபருடைய உள்ள அப்படியே உருகிடுச்சுது. எல்லாம் அவங்களாம் மற்றவங்களாம் போன பிறகு மீதியான காரியங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மற்ற காரியங்கள்லாம் வைத்து ஒரு நல்ல விதத்தில் அந்த தொழிலை சீரமைத்து இந்த ஏழை தொழிலாளி கையில பொறுப்பை கொடுக்கிறார். யோசித்து பாருங்கள். இதை போலதான் ஆண்டவரும் கூட பாதை கடினமாக தெரியல, ஆனால் அதனுடைய முடிவு ஆசீர்வாதம் நிறைவான நன்மை உண்டாகிறது ஒன்றாகத்தான் இருக்கும். சூழ்நிலை பார்த்து சோர்ந்து போய்விடாதீர்கள். இயேசுவோடு கூட கடைசி வரை நிலைத்திருக்க பிரயாசப்படுங்கள். அதுதான் இன்று தேவை. சூழ்நிலை பார்த்து எத்தனையோ காரியங்களை முறுமுறுக்கிறோம். அந்த ஆண்டவர் ஒண்ணுமே செய்யறதில்லை, என் ஜெபம் கேட்கப்படவில்லை சொல்லவே வேண்டாம். கர்த்தர் திராணிக்கு மேல் நம்மை சோதிக்க மாட்டார். பாடுகளுக்கு ஒரு அளவு உண்டு. தாங்கக்கூடிய பலனை கொடுப்பார், தப்பக்கூடிய வழியை காண்பிப்பார். முடிவிலே அதனுடைய நன்மையை புரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும், அதை நாம் அனுபவிக்க முடியும். இந்த நாளில் ஆண்டவர் கையில முழுவதுமா ஒப்பு கொடுத்து, ஜீவனானாலும் மரணமானாலும் எதுவானாலும் சரி, உம்மை பின்பற்றுவேன் அப்பா, உம்மை சார்ந்து கொள்வேன் சொல்லிட்டு அவரை பிடித்துக் கொள்வோம். நிச்சயமாகவே நம்மை வெட்கப்பட விட மாட்டார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளில் நம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி வந்து நிற்கிறோம் அப்பா. அநேக நேரம் அநேக வேளையிலே உலகத்தின் காரியங்களினால் சோர்ந்து பின்வாங்கி விடுகிறோம். ஏதாவது நினைத்தது நடக்காவிட்டால், விரும்பினது கிடைக்காவிட்டாலும் முறுமுறுக்கிறோம். இந்த நிலைமையெல்லாம் எங்களை விட்டு எடுத்து போட்டு உம்மை பின்பற்றுகிறவர்களாய் எந்த சூழ்நிலையிலும் மனரம்யமா இருக்கக்கூடிய இருதயம் எங்களுக்குள் உண்டாகட்டும். அப்படிப்பட்ட சிந்தை எங்களுக்குள் துளிர்க்கட்டும் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒருவரை நம்பிக்கை இழந்து சோர்ந்து போயிருக்கலாம். எத்தனை ஆண்டுகள் காத்திருப்பது, எத்தனை நாட்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போய் என்ன செய்வது என்று சொல்லி, போதும் என் வாழ்க்கையில எனக்கு பலன் இல்லை, இனி தாங்க முடியாது, அவ்வளவுதான், முடிவில்லாமல் அநேக பிரச்சனை தொடர்கிறதே, இவைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வராதா, ஒரு மாற்றம் வராதா, ஒரு விடிவு உண்டாகாதாண்டு அங்கலாய்க்கிற பிள்ளைகளை இந்த நாளில நினைவு கூர்ந்து நீர் சென்ற பாதை தொடர்ந்து அந்த பாதையிலே பின்பற்ற பின்தொடர நீர் உதவி செய்வீராக. எந்த விதத்திலும் பாதை மாறிவிடாதபடி காத்துக் கொள்ளுங்க, பின்வாங்காதபடி காத்துக் கொள்ளுங்க. முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க கிருபை பாராட்டுங்க. நீர் செய்வதற்காக நன்றி, நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். துதி கன மகிமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். நாங்கள் உம்மை விட்டு எங்கே போவோம் என்று சொல்லி அந்த பேதுரு சொன்னது போல இயேசுதான் நமக்கு எல்லாம். அவரை கடைசி வரை பின்பற்றுவோம். அந்த கல்வாரி பாதையில் போக நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாகவே முடிவிலே மேன்மையானவைகள் நமக்காய் காத்திருக்கிறது. அதை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.